Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி ரொம்ப சிம்பிளாக எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் அந்த கிரேவி பண்ணுறதுக்காக 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்து கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கடல் பாசியும் சேர்த்து அது பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த கிரேவிக்கு தேவையான சிக்கன் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ சிக்கனை நல்லா கழுவி உப்பும் மஞ்சத்தூள் சேர்த்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அளவில் கட் பண்ணால் போதும். இந்த தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொலையாக வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியே முழுசாகவே வச்சுட்டு நம்ம சிக்கனை சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா தக்காளி நல்லா வெந்துடும். அப்புறமா நம்ம மசிச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கிரேவிக்கு எந்த விதமான மசாலாவும் தேவைப்படாது. ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். சமையலுக்கு நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற எண்ணெயை விட இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கறனால இதனோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஃப்ரெஷ்ஷானதாக சேர்த்துக்கோங்க. பழைய தயிரை சேர்க்க வேண்டாம், அது புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறனால கிரேவி ரொம்ப புளிப்பாயிரும், டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தயிரே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொலையாக வெந்துருச்சு. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்தால் தான் கிரேவியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, மல்லி இலை, பிரியாணி இலை மூணுமே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கிரேவிக்கு காரத்திற்கு நம்ம மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறோம். நான் 1 ஸ்பூன் அளவு தான் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். குழந்தைங்க இருக்கிறதுனால அவங்க அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ப காரத்தை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சுருக்கிறதான சிக்கனையும் எடுத்து கொஞ்சம் தண்ணியோடு இருக்குது இந்த சிக்கன், அதோடய சேர்த்து உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நாம் ஃபஸ்ட்டே சிக்கனை வேக வச்சு எடுத்து வச்சதுனால இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு இந்த கிரேவி ரெடி ஆயிரும். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லேசாக அதனோட அந்த மிளகாய்த்தூள் வாசனை இருக்கும், அது போனதுக்கப்புறமா நம்மளோட கிரேவி ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாம் தேங்காய் எண்ணெய் வச்சு செஞ்சதுனால இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெள்ளை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதி வந்துருச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் வத்தட்டும், அது வரைக்கும் நம்ம வேக விட்டால் போதும். அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்மளோட கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்ம 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு எடுத்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.